காங்கிரஸ் கட்சியோட தேர்தல் வாக்குறுதி வரும்போது காங்கிரஸ் கட்சிக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு வீடியோ நம்ம பண்ணி முடிச்சாச்சு. காங்கிரஸ் என்ன சொல்ல வருது, ஆட்சிக்கு வந்தால் என்னென்ன மாதிரி விஷயங்களை செய்யணும்னு சொல்லுது அப்படிங்கிறத தனிப்பட்ட முறையில் பேசி முடிச்சிட்டோம். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா பிஜேபி தன்னுடைய வாக்குறுதியை வெளியிட்டிருந்தாங்க. பிரதமர் நரேந்திர modi அவர்களோட பேரில் மோடியின் கேரண்டி அப்படிங்கிற பேரில் பிரதமர் நரேந்திர modi தன்னுடைய வாக்குறுதிகள் அத்தனையுமே நான் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்தால் என்னென்ன மாதிரி விஷயங்களை செய்வேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சில விஷயங்களை குறிப்பிட்டிருக்காங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா நூறுக்கும் மேற்பட்ட வாக்குறுதிகள் இதில் இருக்குது. சம்பிரதாயமாக சில விஷயங்கள் இருக்கும், அப்படி இப்படி போடுவாங்க. அதெல்லாம் தவிர்த்துட்டு இந்த முப்பத்தஞ்சு விஷயங்கள் மட்டும்தான் ஒர்த்தபிளாக இருக்குது அப்படிங்கிறது தான் நம்மளோட முதல் பாயிண்டாக இருக்குது. இந்த முப்பத்தஞ்சு விஷயங்களை நம்ம கவனம் செலுத்தினாவே இந்த ஆட்சிக்கு மீண்டும் ஆதரவு கொடுக்கணுமா வேணாமா அப்படிங்கிற அந்த அடிப்படை புரிதல் நமக்கு வர ஆரம்பிக்கும். இந்த முப்பத்தஞ்சு விஷயங்களில் பத்து விஷயங்கள் ஆல்ரெடி இருக்கிறத கண்டினியூ பண்ண போகிறாங்க. இருபத்தஞ்சு விஷயங்கள் அடுத்த அஞ்சு வருஷத்தில் புதுசாக செய்ய போகிறாங்க. அதை நோக்கி என்னென்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிற அந்த தெளிவான புரிதலை இந்த வீடியோவில் ஏற்படுத்திக்க போகிறோம். உங்களுக்கு பிஜேபி வேணுமா வேணாமா அப்படிங்கிறத டிசைட் பண்ணணும்னா இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு போதும். உங்களுக்கு பிஜேபி பற்றிய ஒரு தெளிவான புரிதல் கிடைக்கும். அதை சொல்லிட்டு இந்த வீடியோ ஆரம்பிக்கிறேன். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களே, நான் தொடங்க போகிற முதல் இருபத்தஞ்சு திட்டங்களை முதல்ல வரிசைப்படுத்திடுறேன். அடுத்து தொடர போகிற பத்து திட்டங்கள் குறித்து பேசுவோம். முதல்ல தொடங்க போகிற விஷயங்களை பார்த்தீங்கன்னா நான் வந்து அவங்க தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டிருக்கக்கூடிய வடிவத்திலே நான் தொடர்ச்சியாக பதிவு செய்கிறேன். வினாத்தாள் கசிவு அப்படிங்கிறது இந்தியா லெவலில் மிகப்பெரிய சர்ச்சைகளுக்கு காரணமாக இருக்குது. இந்த வினாத்தாள் கசிவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் புதிய சட்டங்களை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி பிஜேபி வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. இது நம்பர் ஒன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மூத்த குடிமகன்கள் இந்தியாவில் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க தனிப்பட்ட முறையில் அவங்க அனுபவங்கள் அவங்களோட விஷயங்கள் அத்தனையுமே பகிர்ந்துக்கிறதுக்கு தனியாக ஒரு இணையதளம் தொடங்குவோம். அந்த இணையதளத்தில் இந்த மூத்த குடிமகன்களோட கருத்துக்களை நாங்கள் கேட்டு அந்த கருத்துக்களை பொதுவெளியில் வெளிப்படுத்துவோம். மூத்த குடிமகன்களுக்கு நிறைய அனுபவங்கள் இருக்குது, அந்த அனுபவங்களை இன்டர்நெட்டுக்கு கொண்டு வருவோம் அப்படிங்கிற ரெண்டாவது வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா மீனவர் பாதுகாப்பு அப்படிங்கிறதுக்கு நாங்கள் இனி செயற்கைக்கோள்களை பயன்படுத்துவோம் அப்படிங்கிற மூணாவது வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. மீனவர்கள் எங்கெங்கமா இருக்காங்க, என்னென்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது, கடல் பாதுகாப்பு எப்படிப்பட்டதாக இருக்குது, யார் யார் ஆயுதம் கொண்டு தாக்குறா, அல்லது எந்தெந்த மாதிரி சுனாமி அல்லது அந்த வெள்ள பாதிப்பு இந்த மாதிரி விஷயங்கள் வரப்போகிறத நாங்கள் முன்கூட்டியே கணிக்கிறதுக்கு மீனவர் பாதிப்பு அப்படிங்கிற விஷயத்துக்கு முழுக்க முழுக்க செயற்கைக்கோளை நாங்கள் நம்பி இருக்கிற மாதிரி முடிவெடுத்திருக்கோம் அப்படிங்கிற மூணாவது வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. இப்போ நாலாவது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா புலம்பெயர் தொழிலாளர்கள் இருக்காங்கல்ல, நம்ம ஊரில் கூட நிறைய பேர் வந்து வேலை செய்கிறாங்க. இவங்க ஊருக்கு போயிட்டு வர ஊர்லேருந்து இங்கே வர சிறப்பு ட்ரெயின் விடுவோம் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. ஐந்தாவது பார்த்தீங்கன்னா லாரி ஓட்டுநர்கள் இருக்காங்கல்ல, இவங்க ஸ்பெசிஃபிக்காக தங்குறதுக்கு நாங்கள் ஸ்டே பண்ணுறதுக்கு ஒரு ஓய்வறைவை உருவாக்குவோம். ஏன்னா இந்தியா முழுக்க பொருட்கள் வந்து இவங்களை நம்பி தான் வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கு. இவங்களை நம்பி இருக்கக்கூடிய அந்த பொருட்களை சேஃபாக கொண்டு போகிற இவங்க ஓய்வெடுக்க முடியாமல் திணறிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் கவனத்துக்கு இது வந்ததுனால இவங்களை ஓய்வெடுக்கிறதுக்கு தனி அறையை நாங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுப்போம் சகல வசதிகளோட அப்படிங்கிற வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்தியா இனி பொம்மை உற்பத்தி அப்படிங்கிற விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ண போது பொம்மை உற்பத்தியில் நாங்கள் உலகத்தோட மையமாக இருக்க ஆசைப்படுறோம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே இந்த செய்தி வந்து சேர்ந்திருக்கும். திருவள்ளுவர் அப்படிங்கிற ஒருத்தரை உலகம் முழுக்க கொண்டு போகக்கூடிய முயற்சியாக கலாச்சார மையங்களை ஏற்படுத்துவோம். அந்த மையத்துக்கு வந்தால் திருவள்ளுவர், திருக்குறளை பற்றி முழுமையான தகவலை அங்கே இருக்கக்கூடிய வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் தெரிஞ்சுக்கிற மாதிரி உலகம் முழுக்க முடிஞ்சளவு கலாச்சார மையங்களை ஏற்படுத்துவோம் அப்படிங்கிற வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஐநாவில் நிரந்தர உறுப்பினர் அப்படிங்கிற எங்களோட முயற்சி தொடரும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரீச் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை தொடங்க போகிறதா சொல்கிறாங்க. ராமாயணம் அப்படிங்கிற அந்த இதிகாசமானது இந்தியாவோட மிகப்பெரிய புராணமாக பார்க்கப்படுது. இந்த புராணத்தை உலகம் முழுக்க பரப்புறதுக்கு ரீச் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை தொடங்குவோம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. ராமாயண உற்சவத்தோட அந்த குழந்தை ராமர் இருக்கார் பார்த்தீங்களா, இவரோட உற்சவமானது சமீபத்தில் நடைபெற்றிருக்கு. இந்த உற்சவத்தை நாங்கள் உலகம் முழுக்க சேர்க்கறதுக்கான முயற்சி எடுப்போம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. ஸோ ராமாயணம் அடிப்படையில் உலகம் முழுக்க திருவள்ளுவர் மட்டும் இல்லாமல் ராமாயணத்தையும் கொண்டு போகிற முயற்சியில் பிஜேபி அரசாங்கம் இறங்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தடவியல் துறை அப்படிங்கிற ஒரு துறை இருக்குது பார்த்தீங்களா. இந்த துறையில் பார்த்தீங்கன்னா அடிப்படை கட்டுமானம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த குற்றவாளி தப்பு செஞ்சாரா செய்யலையா அப்படிங்கிறத அந்த தடவியல் அடிப்படையில் அந்த கைரேகை சேகரிக்கிறது, இல்லை அந்த ஆயுதங்களை பயன்படுத்துறது, கட்சி பொறுத்து எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நம்ம திரைப்படங்களை பார்த்துருப்போம்ல. ஸோ தடவியல் துறை அப்படிங்கிற விஷயத்தை நாங்கள் இனி ஆழப்படுத்துவோம். ஏன்னா நாங்கள் புதியதாக குற்றவியல் சட்டத்தை அறிமுகப்படுத்தும் போது தடவியல் அப்படிங்கிற விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம். இந்தியாவோட தடவியல் கட்டுமானத்தை அடுத்த கட்டம் எடுத்துட்டு போவதற்கான முயற்சியில் என்னுடைய அரசாங்கம் ஈடுபடும் அப்படிங்கிற விஷயத்தை பிரதமர் நரேந்திர modi சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இந்தந்த மாதிரி தொழில்கள் உலகத்துக்கே இந்தியா மையமாக இருக்கும் அப்படிங்கிறத சில தொழில்களை குறிப்பிட்டு தங்களோட இலக்குகளை நிர்ணயிச்சிருக்காங்க. பழங்கள், காய்கறிகள், மீன் உணவுகள், கடல் உணவுகள், இது அத்தனைக்குமே உலகத்துக்கே இந்தியா மையமாக இருக்கிற மாதிரி எங்களோட முயற்சிகள் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. வைர உற்பத்தியில் இந்தியா மையமாக இருக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபடுவோம்னு சொல்லியிருக்காங்க. ரயில் உற்பத்தி இருக்குது பார்த்தீங்களா, புதிய புதிய ட்ரெயின்கள் உற்பத்தி பண்ணுறோம் பார்த்தீங்களா, இந்த உற்பத்தி இந்த ஆராய்ச்சியில் உலகத்துக்கே இந்தியா மையமாக இருக்கிறதுக்கான முயற்சி எடுப்போம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. மருந்துகள் இருக்குது பார்த்தீங்களா, மருந்துகளோட முதன்மையான கட்டுமானமாக இந்தியா உலகத்தில் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி பார்த்தீங்கன்னா வைரத்தில் ஆரம்பித்து மருந்து வரைக்கும் சில தொழில்களுக்கு உலகத்துக்கே இந்தியா மையமாக இருக்கிற மாதிரி எங்களோட ஃபோக்கஸ் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள இந்த வெயிட்டிங் லிஸ்ட் வருது பார்த்தீங்களா, அந்த வெயிட்டிங் லிஸ்ட்டே இல்லாமல் ட்ரெயினில் போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் போகலாம். உங்கள் அத்தனை பேருக்கும் டிக்கெட் அப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே நாங்கள் சாத்தியப்படுத்துவோம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்தே பாரத்தில் ஸ்லீப்பர் அப்படிங்கிற புதிய விஷயத்தை அறிமுகப்படுத்துறதுக்கான முயற்சியில் இறங்க போகிறோம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லிட்டு இருக்காங்க. பிரதமர் நரேந்திர modi எங்கே போனாலும் வந்தே பாரத் ட்ரெயின்களை திறந்து விட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த வந்தே பாரத்தில் அடுத்த கட்டமாக வந்தே பாரத் ஸ்லீப் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்துறதுக்கான முயற்சியில் ஈடுபடுவோம்னு சொல்றாங்க. புல்லட் ட்ரெயின் இருக்கு பார்த்தீங்களா, ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வட மாநிலங்கள்ல அந்த புல்லட் ட்ரெயினுக்கான சாத்தியக்கூறுகள் ஆராயப்பட்டு வேலை போயிட்டு இருக்கு. அந்த புல்லட் ட்ரெயினில் தென் மாநிலங்களுக்கும் கொண்டு வர்றதுக்கான முயற்சி எடுப்போம். எங்கெங்க கொண்டு வரலாம், எப்படி எப்படி கொண்டு வரலாம் அப்படிங்கிற அந்த சாத்தியக்கூறுகளை ஆராய்ச்சி பண்ற முயற்சியில் இந்த பிஜேபி அரசாங்கம் இயங்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எரிசக்தி, அதாவது நம்ம வந்து பெட்ரோல் டீசல்லாம் இறக்குமதி தான் பண்ணிட்டு இருக்கோம். இந்த இறக்குமதியை குறைச்சிட்டு முழுக்க முழுக்க இந்தியா தன்னிறைவுகிறதுக்கான இலக்கை நிர்ணயிச்சிட்டோம். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ள இந்த பெட்ரோல் டீசலுக்கு பயன்பாடை தவிர்த்துட்டு வேற விஷயங்களில் கவனம் செலுத்தி அந்த எரிபொருள் இந்தியாவில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இந்த பெட்ரோல் டீசலில் கையேந்திர நிலையானது ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு மேலே இருக்காது அப்படிங்கிற மாதிரி இலக்குகளை நிர்ணயிச்சிருக்காங்க. அடுத்ததாக சொல்ல போனால் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா திருமணம் பண்ணுறதுக்கான முயற்சியில் ஈடுபடுறதுக்கு பெரிய பெரிய திருமணங்கள், பெரிய பெரிய நபர்கள் வந்து இந்தியாவில் திருமணம் பண்ணுற மாதிரி இந்தியாவோட திருமண அடிப்படை கட்டமைப்பை மாற்றுவோம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி மாலத்தீவோட சில பிரச்சனைகளை சந்திச்சோம்ல, ஸோ சுற்றுலா மேம்பாடு அப்படிங்கிற விஷயத்தில் கவனம் செலுத்துறாங்க. அதில் கடற்கரை அப்படிங்கிற விஷயத்தில் கூடுதல் கவனம் செலுத்துறாங்க. ஸோ கடற்கரை சுற்றுலா மேம்பாடு அப்படிங்கிற விஷயத்தில் எங்கள் அரசாங்கம் கூடுதலாக கவனம் செலுத்தும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. கல்வெட்டுகள் அத்தனையுமே டிஜிட்டல் மயமாக்குறதுக்கான முயற்சி எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. பொது வாக்காளர் பட்டியலை உருவாக்குவோம், ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற விஷயத்தை அறிமுகப்படுத்துவோம், பொது சிவில் சட்டத்தை அறிமுகப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி இந்த இருபத்தஞ்சு விஷயங்களை இந்தியாவில் நாங்கள் அடுத்ததாக வந்தால் செய்வோம், ஃபோக்கஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இந்த இருபத்தஞ்சு விஷயங்களை எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நாட்டோட பாதுகாப்பில் ஆரம்பித்து தொழில் உற்பத்தி வரைக்கும் எல்லா ஏரியாலையும் புதுமைகளை புகுத்துற மாதிரி ஒரு இருபத்தஞ்சு விஷயங்களை பிஜேபி அரசாங்கம் முன் வச்சிருக்காங்க. இந்த இருபத்தஞ்சு விஷயங்களை செயல்படுத்துறதை நோக்கி தான் அடுத்த அஞ்சு வருஷம் நாங்கள் இயங்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த இருபத்தஞ்சு விஷயங்களை உங்களுக்கு பிடிச்சதையும் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணலாம், உங்களுக்கு பிடிக்காதையும் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணலாம். இப்போ நம்ம எந்த பகுதிக்கு நகரலோம்னா ஆல்ரெடி ஒரு பத்து விஷயங்களை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அதை கண்டினியூ பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்களும் சொல்லியிருக்காங்க. இலவச ரேஷன் அப்படிங்கிறது நம்ம ரேஷனில் போய் இலவசமாக ரேஷன் வாங்குறோம் பார்த்தீங்களா, அந்த ரேஷனானது மாநில அரசாங்கம் கொடுக்கறது கிடையாது, மத்திய அரசாங்கம் கொடுக்கறது. அதை அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு நாங்கள் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சில முயற்சிகள் எடுத்திருக்காங்க. ஆயுஷ்மான் பாரத் அப்படிங்கிற ஒரு காப்பீடு திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த காப்பீடு திட்டம் இனி தொடர்ச்சியாக தொடரும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா வீடு, அதாவது பிரதமர் நரேந்திர modi அவர்களோட அந்த வீடு கட்டும் திட்டமானது விரிவுபடுத்தப்படும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு கோடி கிராமப்புற பெண்களை லட்சாதிபதியாக ஆக்கியிருக்கோம். இந்த ஒரு கோடி அப்படிங்கிறத இந்த அஞ்சு வருஷத்துல மூணு கோடியாக உயர்த்திருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இதையும் நாங்கள் தொடருவோம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. உஜ்வாலா அப்படிங்கிற அந்த இலவச கேஸ் அணைப்பு திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, இதுல பத்து கோடி பயனாளர்களை கடந்து இந்த திட்டமானது செயல்படுத்தப்பட்டு இருக்கு. இது தொடர்ச்சியாக விரிவுபடுத்தப்படும் அப்படிங்கிற வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. நூத்தி பன்னெண்டு அப்படிங்கிற டயல் நம்பரை உங்க போன்ல டயல் பண்ணீங்கன்னா பெண்கள் பாதுகாப்பு அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி நகரும். இந்த விஷயத்தை நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம், ஆனால் வலுப்படுத்தலை, நாங்கள் இந்த வாட்டி இதை வலுப்படுத்துவோம் அப்படிங்கிற வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச ஆதார தொகையானது ஒவ்வொன்றுக்கும் நிர்ணயிச்சிருக்கோம், இதை நாங்கள் தொடர்ச்சியாக அதிகரிக்கிறதுக்கான முயற்சி எடுப்போம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உலகத்தில் எந்த நாட்டுக்கும் மனிதாபிமான உதவி தேவைப்பட்டாவோ பேரிடரால் பாதிக்கப்பட்டாவோ இந்தியா இப்போ உதவுற மாதிரி தொடர்ச்சியாக உலகத்துக்கு உதவும் அப்படிங்கிற விஷயத்தை நாங்கள் தொடர்ச்சியாக முன்னெடுப்போம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிலை இருக்குது பார்த்தீங்களா, சிலைகள், கலைப்பொருட்கள், நம்மளோட பொருட்களை வந்து வெளிநாட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெளிநாட்டு பொருட்களை மீட்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டு இருக்கோம்ல, இந்த முயற்சியானது தொடர்ச்சியாக நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க.
எய்ம்ஸ் நெட்வொர்க் அப்படிங்கிற விஷயத்தை நாங்கள் தொடர்ச்சியாக முன்னெடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த நெட்வொர்க்கை மீண்டும் தொடர்ச்சியாக வலுப்படுத்துவோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. பிரதமர் நரேந்திர modi அரசாங்கமானது இந்த முப்பத்தஞ்சு விஷயங்களில் மட்டும்தான் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு கவனம் செலுத்த போது. தேர்தல் அறிக்கையில் சம்பிரதாயமாக சில விஷயங்கள் இருந்தாலும் டோட்டலாக அந்த தேர்தல் அறிக்கையை பறித்து பார்க்கும்போது இந்த முப்பத்தஞ்சு விஷயங்கள் மட்டும்தான் இருக்குது. இந்த முப்பத்தஞ்சு விஷயங்களை உங்களுக்கு ஏற்கக்கூடியது, மறுக்கக்கூடியது, இந்த முப்பத்தஞ்சு விஷயங்களை பார்த்துட்டு பிஜேபிக்கு ஓட்டளிக்கலாமா வேணாமா அப்படிங்கிற உங்களோட முடிவுகள் அத்தனையுமே இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஃபர்தராக என்னோட ரிப்ளை கண்டிப்பாக இருக்கும். அதை சொல்லிட்டு இந்த வீடியோவை நிறைவு பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா செய்திகள் சார்ந்த அறியாமைகள் அகற்றிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.